பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Nagai மாவட்டத்தில் கீழ்வேளூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊராட்சிகளில் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வரை வீடுகள் கட்டப்படாமல் பயனாளிகளின் பெயரை பயன்படுத்தி பல கோடி ரூபாய் மோசடி நடந்துள்ளதாக பொதுமக்கள் புகார் அளித்தனர். பொதுமக்களிடமிருந்து எழுந்த புகாரினை தொடர்ந்து அப்போது இருந்த மேற்பார்வையாளர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் மீது துறை சார்ந்த விசாரணைகள் நடைபெற்று வந்தன. இந்நிலையில் கீழ்வேளூர் ஊராட்சிக்குட்பட்ட ஆதமங்கலம், பட்டமங்கலம், கொடிகாலத்தூர், கோவில் கண்ணாப்பூர், தெற்கு பனையூர், வலிவலம் உள்ளிட்ட ஊராட்சிகளில் சுமார் நூற்று நாற்பத்தி ஆறு வீடுகள் கட்டப்படாமல் அந்த பணத்தை அதிகாரிகள் சுருட்டி முறைகேட்டில் ஈடுபட்டது கண்டறியப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தலைமையில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் ஆதமங்கலம் ஊராட்சியில் ஆய்வு மேற்கொண்டனர். இந்நிலையில் இன்று இரண்டாவது நாளாக மயிலாடுதுறை மாவட்ட பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் பால ரவிக்குமார் தலைமையில் லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளர் அருள் பிரியா உள்ளிட்ட குழுவினர் கோவில் கண்ணாப்பூர், தெற்கு பனையூர் ஊராட்சியில் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆய்வில் சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டி கொடுக்காமலே பயனாளிகள் பெயரில் அதிகாரிகள் பல கோடி ரூபாய் மோசடி செய்தது அம்பலமாகியுள்ளது. மொத்தமாக எத்தனை வீடுகளில் மோசடி நடந்துள்ளது, யார் யாரெல்லாம் இதில் சம்பந்தப்பட்டுள்ளார்கள் என்பது குறித்து விசாரணையின் முடிவில் தெரியவரும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அனைவருக்கும் வீடு என்ற நல்ல நோக்கில் பிரதமர் ஆவாஸ் யோஜனா என்ற கனவு திட்டத்தை மோடி அரசு கொண்டு வந்துள்ள நிலையில் இத்திட்டத்தை செயல்படுத்துவது மாநில அரசுதான். அப்படி இருக்க அதை முறையாக அமல்படுத்தப்படாமல் கோடிக்கணக்கில் பணம் சுருட்டப்பட்டுள்ளது. தமிழக அரசு அதிகாரிகள் மீது சந்தேக பார்வையை திருப்பியுள்ளது.